கனடா அரசாங்கம் வெளிநாட்டு தற்காலிக பணியாளர்களுடைய எண்ணிக்கையையும் அதே சமயம் கனடாவிலே நிரந்தரமாக குடியுரிமை கோருவோருடைய எண்ணிக்கையையும் குறைப்பதற்கு ஒரு தீவிரமான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கின்றது. அதனை அந்த நாட்டினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது உத்தியோகபூர்வ தளத்திலே வெளியிட்டிருக்கின்றார். அதே சமயம் இந்த வெளிநாட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கையையும் குறைப்பதற்கு அந்த நாட்டினுடைய அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. இது எல்லாவற்றுக்கும் காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த வெளிநாட்டு பணியாளர்களாக இருக்கட்டும் அல்லது வெளிநாட்டு மாணவர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவராலும் அந்த நாட்டினுடைய சனத்தொகை என்பது மிக குறுகிய காலத்திலே அதிகரித்திருப்பது மற்றும் அந்த அதிகரிப்பினாலே ஏற்பட்டிருக்கின்ற உள்ளக நெருக்கடிகள். இந்த விடயம் தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு பதிவிலே பார்த்திருந்தோம். கனடா எவ்வாறான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கின்றது, அந்த தீர்மானத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த தீர்மானத்தை அறிவித்ததன் தொடர்ச்சியாக கனடாவிலே போராட்டங்கள் வெடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகைய போராட்டங்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன போன்ற சில முக்கியமான விடயங்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். நாங்கள் நேற்று பார்த்த விடயம் இதுதான். என்னவென்று சொல்லி சொன்னால், 2022 ஆண்டிலே கனடா அரசாங்கம் தங்களுடைய நாட்டிற்குள்ளே இருக்கின்ற வேலைவாய்ப்பு வெற்றிடங்களை நிரப்புவதை நோக்கமாக கொண்டு இந்த வெளிநாட்டிலிருந்து குறைந்த ஊதியத்திற்கு தற்காலிக பணியாளர்களை தங்களுடைய நாட்டிற்குள்ளே உள்ளிட்டது. இந்த தற்காலிக விசாவிலே, தற்காலிக வேலைக்கான விசாவிலே கனடாவிற்குள் சென்றவர்கள் பலர் அங்கே நிரந்தரமாக குடியிருப்பதற்கான விண்ணப்பங்களை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அந்த விண்ணப்பங்களை செய்து பலர் அங்கே குடியிருப்பதற்கான அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலைகளினாலே கனேடியர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது மிக கணிசமான அளவிலே குறைந்திருப்பதோடு அங்கே கனடாவிற்குள்ளே வீடு மற்றும் சுகாதாரம் போன்ற பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த 2022 ஆண்டிலே கொண்டு வந்த இந்த வெளிநாட்டு பணியாளர்களை அல்லது வெளிநாட்டு தற்காலிக பணியாளர்களை உள்ளிருப்பதற்கான அந்த நடைமுறையில் சில திருத்தங்களை கொண்டு வருவதற்கு கனடாவினுடைய அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அதே போல இந்த வெளிநாட்டு மாணவர்கள் விடயத்திலும் அந்த எண்ணிக்கையையும் கட்டுப்படுத்துவதற்கான தீர்மானத்தை கனடாவினுடைய அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய எக்ஸ்தள பதிவிலே வெளியிட்டிருந்தார். அதேபோல் கனடாவில் இருக்கின்ற ஊடகங்கள் வாயிலாகவும் அரசினுடைய தீர்மானங்கள் வெளியிடப்படுகின்ற வழிகள் ஊடாகவும் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த கனடாவிலே இருக்கின்ற வெளிநாட்டு மாணவர்கள் போராட்டங்களில் குதித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பிரின்ஸ் எட்வர்ட் தீவிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாணவர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக பிரிட்டிஷ் கொலம்பியா, ஒன்டாரியோ போன்ற மாகாணங்களிலும் தீவிரமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. கனடா அரசாங்கத்தினுடைய இந்த புதிய தீர்மானத்தினால் சுமார் 7000 வரையான மாணவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கே நாடு கடத்தப்படக்கூடிய அபாயம் இருப்பதாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற மாணவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு இன்னொரு காரணம் இருக்கு என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த வெளிநாட்டு மாணவர்கள் அங்கே ஒரு கற்றலுக்காக செல்கின்ற போதும் அவர்கள் அங்கே தங்களுடைய கல்வியை முடித்து கொண்டு அவர்கள் அங்கே ஒரு தொழில் வாய்ப்பு பெறுவதோடு அவர்கள் அங்கே நிரந்தரமாக தங்குவதற்கான முயற்சிகளை எடுப்பதனாலே ஏற்கனவே நாங்கள் இந்த வேலைக்கான விசாவிலே சென்றவர்கள், சுற்றுலா விசாவிலே சென்றவர்கள் என்று பல்வேறு வகைகள் ஊடாக இந்த நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற சூழலிலே இந்த மாணவர்களும் இந்த கல்விக்கான விசாவிலே சென்று அங்கே நிரந்தரமாக குடியிருப்பதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய நிலைமையிலே தான் கனடா அரசாங்கம் இந்த ஒட்டுமொத்தமாக இந்த வெளிநாட்டிலிருந்து தங்களுடைய நாட்டிற்குள் நுழைந்து நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கு முயற்சிக்கின்ற அத்தனை வழிகளையும் மூடுவதற்கு அல்லது கட்டுப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் கனடா அரசாங்கத்தினுடைய இந்த புதிய தீர்மானத்தை எதிர்த்து போராட்டங்களை நடத்தினாலும் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தினாலும் அதனால் ஆகப்போவது எதுவும் இல்லை என்பதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே கனடா குறைவூதியத்திற்கு வெளிநாட்டு பணியாளர்களை தங்களுடைய நாட்டிற்குள் உள்ளீர்த்தமை, மேலும் அதிகளவான வெளிநாட்டவர்களை தங்களுடைய நாட்டிற்குள் உள்ளீர்த்தமை போன்ற பல்வேறு விடயங்களாலே சர்வதேச அமைப்புகளால் ஏற்கனவே கண்டிக்கப்பட்டிருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எது எவ்வாறாக இருந்தாலும் எதிர்காலத்திலே கனடாவிற்குள் எந்த வழியால் சென்றாலும் அங்கே நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக கணிசமான அளவிலே குறைய போகின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதற்கு காரணம் நாங்கள் நேற்றைய பதிவிலும் சொல்லியிருந்தோம், இன்றைய பதிவிலும் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றோம். கனடா இந்த வெளிநாட்டவர்களை அதிகளவிலே உள்ளிட்டதாலே தங்களுடைய நாட்டிற்குள் உருவாகி இருக்கின்ற அந்த உள்ளக நெருக்கடியை சமாளிக்க முடியாத ஒரு நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்த வெளிநாட்டவர்களுக்கு அங்கே நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கோ அல்லது அவர்களுடைய குடியுரிமை விண்ணப்பங்கள் நீண்ட கால அளவில் இழுத்தடிக்கப்படுவதற்கோ காரணமாக இருக்கின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.